ஒடிசாவின் பாலசோர் மாவட்டத்தில் வெள்ளிக்கிழமை மாலை 3 ரயில்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி நடந்த பயங்கர விபத்தில் இதுவரை 288 பேர் உயிரிழந்தனர். இந்த விபத்தில் சுமார் 1000 பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்களில் பலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. coromandel express ரயில் பின்னால் இருந்த சரக்கு ரயிலின் மீது மோதியதால் இந்த விபத்து ஏற்பட்டது. புகையிரத டெக்னிக்கல் மொழியில் கூறுவோமானால் இது ஹெட் ஆன் மோதல் என அழைக்கப்படுகின்றது. இத்தகைய விபத்துகள் பொதுவாக மிகவும் அரிதாகவே நிகழ்கின்றது. இந்த விபத்தில் coromandel express ரயிலின் 12 பெட்டிகள் தடம் புரண்டது. அவ்வாறு தடம் புரண்ட பெட்டிகளில் சில அடுத்த தண்டவாளத்தில் சென்று விழுந்தன. சரியாக அதே நேரத்தில் பெங்களூரில் இருந்து ஜஸ்வந்த்பூர் ஹவுரா எக்ஸ்பிரஸ் அந்த தண்டவாளத்தில் பயணித்துக் கொண்டிருந்தது. தடம் புரண்ட கோரமண்டல் எக்ஸ்பிரஸின் பெட்டிகள் அடுத்த தண்டவாளத்தில் சென்று கொண்டிருந்த ஜஸ்வந்த்பூர் ஹவுரா எக்ஸ்பிரஸ் மீது மோதியது. இதன் காரணமாக இந்த பயங்கர விபத்து ஏற்பட்டது. ரயிலின் தென்கிழக்கு மண்டலத்தில் கரக்பூர் பிரிவில் உள்ள அகலபாத்தை நெட்வொர்க்கில் இந்த விபரீதம் நடந்தது. வெள்ளிக்கிழமை இரவு நேரிட்ட இந்த விபத்தின் போது என்னென்ன நிகழ்ந்தன? ஜூன் 2 வெள்ளியன்று ரயில் எண் 12841 சாலிமார் சென்னை coromandel express ஹவுராவுக்கு அருகில் உள்ள சாலிமார் ரயில் நிலையத்தில் இருந்து சரியான நேரத்தில் புறப்பட்டது. 23 பெட்டிகள் கொண்ட இந்த ரயிலின் பாலசோர், ஹட்டாக், புவனேஸ்வர், விசாகப்பட்டினம் மற்றும் விஜயவாடா வழியாக சென்னை அடைய இருந்தது. இந்த ரயில் மாலை 3:20 மணிக்கு தனது பயணத்தை தொடங்கியது. முதலில் சாந்தக்ராஜ் ரயில் நிலையத்தில் அது நின்றது. பின்னர் 3 நிமிட தாமதத்துடன் கரக்பூர் ரயில் நிலையத்தை அடைந்தது. கரக்பூர் ரயில் நிலையத்தில் இருந்து மாலை 5:05 மணிக்கு மேற்படி ரயில் புறப்பட்டது. இரவு 7 மணி அளவில் பாலசோர் அருகே உள்ள பஹானகா பஜார் ரயில் நிலையத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தது. இந்த ரயில் பஹானகா ஸ்டேஷனில் நிற்காமல் நேராக முன்னோக்கி செல்ல வேண்டும். ஆனால் இந்த ரயில் ஸ்டேஷனில் உள்ள மெயின் லைனுக்கு பதிலாக லூப் லைன் நோக்கி சென்றது. இதேவேளை சரக்கு ரயில் ஒன்று அதே லூப் லைனில் நின்று கொண்டிருந்தது. இந்நிலையில் அதிவேகமாக வந்த coromandel express சரக்கு ரயிலின் மீது பின்னால் வந்து மோதியது. சில தொழில்நுட்ப கோளாறு காரணமாக coromandel express ரயிலுக்கு Green Signal கொடுக்கப்பட்டது அல்லது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ரயில் மெயின் லைனை விட்டு லூப் லைனில் சென்றது. இதன் காரணமாக இந்த விபத்து நடந்தது என்று அகில இந்திய புகையிரத ஆண்கள் சம்மேளன பொதுச் செயலாளர் சிவ்கோபால் மிஸ்ரா தெரிவித்துள்ளார். coromandel express சரக்கு ரயிலின் மீது மோதியதால் ரயிலின் 12 பெட்டிகள் தடம் புரண்டன. அதன் சில பெட்டிகள் கீழே விழுந்து மறுபுறத்தில் உள்ள டவுன் லைனை அடைந்தன. இதன் காரணமாக அந்த லைனில் வந்து கொண்டிருந்த ஜஸ்வந்த்பூர் ஹவுரா எக்ஸ்பிரஸ் மீது மோதியது. அந்த நேரத்தில் ஜஸ்வந்த்பூரில் இருந்து ஹவுரா நோக்கி சென்று கொண்டிருந்த 12864 ஜஸ்வந்த்பூர் ஹவுரா எக்ஸ்பிரஸ் விபத்து நடந்த இடத்தை கடந்து கொண்டிருந்தது. 22 பெட்டிகள் கொண்ட இந்த ரயில் சுமார் 4 மணி நேரம் தாமதமாக பயணம் செய்து கொண்டிருந்தது. ரயிலின் பெரும்பாலான பெட்டிகள் coromandel express விபத்துக்குள்ளாகும் போது அந்த இடத்தை கடந்து சென்று கொண்டிருந்தது. அப்போதுதான் coromandel express ரயில் விபத்துக்குள்ளானது. இதன் சில பெட்டிகள் கீழே விழுந்து உருண்டு ஜஸ்வந்த் ஹவுரா எக்ஸ்பிரஸின் பின்புறத்தில் மோதியது. இதன் காரணமாக இரண்டாவது ரயிலின் 3 பெட்டிகள் தடம் புரண்டன. வெள்ளிக்கிழமை இரவு 7 மணி அளவில் இந்த சம்பவம் நடந்ததாகவும் இந்த விபத்தில் 2 ரயில்களில் மொத்தம் 15 பெட்டிகள் தடம் புரண்டதாகவும் ரயில்வே அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மிகப்பெரிய மனித தவறு காரணமாக இந்த விபத்து நடந்திருப்பதாக கிடைக்கப்பெறும் தகவல்களில் இருந்து தெரிகின்றது என இந்திய ரயில்வே நிபுணரும் ரயில் வாரியத்தின் முன்னாள் உறுப்பினர் ஒருவரும் தெரிவித்தார். ஒரு ரயில் தண்டவாளத்தில் நின்று கொண்டிருந்தால் அந்த பாதையில் மற்றொரு ரயில் வர முடியாதபடி பாயிண்ட் ரிவர்ஸ் செய்யப்படும். இதனால் மற்றொரு ரயில் அந்த தண்டவாளத்துக்கு செல்லாது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இதை செய்யாமல் போனால் உடனடியாக சிவப்பு விளக்கு சிக்னல் கொடுக்கப்படும். இதனால் அந்த தண்டவாளத்தில் எந்த ரயில் வந்தாலும் அது நின்றுவிடும் என்று அவர் குறிப்பிட்டார். சுமார் 15 நாட்களுக்கு முன்பு இந்த வழித்தடத்தில் ரயில்களின் வேகம் அதிகபட்சமாக மணிக்கு 130 கிலோமீட்டராக அதிகரிக்கப்பட்டது என்று அவர் மேலும் கூறினார். விபத்து நடந்தபோது கோரமண்டல் எக்ஸ்பிரஸின் வேகம் மணிக்கு 128 கிலோமீட்டராக இருந்தது. மற்ற ரயிலும் மணிக்கு 125 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடிக்கொண்டிருந்தது எனவும் அவர் குறிப்பிட்டார். இந்த வேகம் காரணமாகவே coromandel express அதிக அளவில் சேதமடைந்தது. மறுபுறம் அதிக வேகம் காரணமாக யஸ்வந்த் ஹவுரா எக்ஸ்பிரஸ் ரயிலின் பெரும்பாலான பகுதி விபத்து நடந்த இடத்தை கடந்துவிட்டது. அதன் பின்பகுதி மட்டுமே விபத்தில் சிக்கியது. விபத்துக்குள்ளான 2 ரயில்களிலும் LHB பெட்டிகள் இருந்தன என்பது மற்றொரு விடயம். குறித்த ரயில் பெட்டிகள் ஜெர்மனியில் வடிவமைக்கப்பட்டவை. விபத்துகளை பொறுத்தவரை இவை அதிக பாதுகாப்பானவையாக கருதப்படுகின்றன. ரயிலின் பழைய LHD design கோச்சுகளுடன் ஒப்பிடுகையில் LHB பெட்டிகள் விபத்தின் போது ஒன்றின் மேல் ஒன்று ஏறுவதில்லை. பெட்டிக்குள் நசுங்கும் அபாயமும் இல்லை. பயணிகளின் உயிருக்கும் ஆபத்து குறைவு. coromandel express ரயிலின் என்ஜின் சரக்கு ரயிலின் மீது ஏறியிருப்பதை ஒடிசா விபத்தின் புகைப்படங்கள் காட்டுகின்றன. என்ஜினுக்கு பின்னால் இருந்த பல பெட்டிகள் ஒன்றுடன் ஒன்று மோதியதால் நசுங்கின. இதேவேளை விபத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ தென்கிழக்கு ரயில்வே பல உதவி எண்களை அந்த சந்தர்ப்பத்தில் வெளியிட்டிருந்தன. இதனுடன் தென்கிழக்கு ரயில்வே சனிக்கிழமை அன்று ஹவுராவிலிருந்து பாலசோருக்கு சிறப்பு ரயில் இயங்குகின்றது. இதன் மூலம் விபத்து நடந்த இடத்தை உறவினர்கள் சென்றடையலாம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.